வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வெள்ளாளரை வஞ்சிக்காதே. கேட்கலையா, கேட்கலையா? பிருத்திகா குரல் கேட்கலையா? கேட்கலையா, கேட்கலையா? பிருத்திகா குரல் கேட்கலையா? தமிழக அரசு, தமிழக அரசு, கேட்கலையா, கேட்கலையா? பிருத்திகா குரல் கேட்கலையா? கேட்காதா, கேட்காதா? ஏழை குரல் கேட்காதா? தமிழக அரசு, தமிழக அரசு, கேட்காதா, கேட்காதா? ஏழை குரல் கேட்காதா? கேட்காதா, கேட்காதா? பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வெள்ளாளரை வஞ்சிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, நடப்பு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கேட்கலையா, கேட்கலையா? பிருத்திகா குரல் கேட்கலையா? தமிழக அரசு, தமிழக அரசு, இஞ்சி குரல் கேட்கலையா? செயல்பட சொல்லு, செயல்பட சொல்லு. காவல்துறையை செயல்பட சொல்லு. தண்டனை கொடு, தண்டனை கொடு, மரண தண்டனை கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு, கேட்கலையா, கேட்கலையா? பிருத்திகா குரல் கேட்கலையா? தமிழக அரசு, தமிழக அரசு, கேட்கலையா, கேட்கலையா? பிருத்திகா குரல் கேட்கலையா? கேட்காதா, கேட்காதா? ஏழை குரல் கேட்காதா? தமிழக அரசு, தமிழக அரசு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு. பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. பச்சிள குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. தமிழக அரசு, தமிழக அரசு, கைது செய், கைது செய்.